அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ராகுவும் வெளிநாட்டு தொடர்பும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வெளிநாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காக போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது எல்லாருக்கும். அப்புறம் சுற்றுலா போவோம், அல்லது வெளிநாட்டில் நம்ம வெளிநாடே போகாட்டியும் அங்கேருந்து வருமானம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் அதை ஆன்லைனில் செய்கிறாங்க. இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்டதில் மற்றொரு நாட்டில் உள்ள பொருளை இங்கே வாங்கி விற்கக்கூடிய அமைப்பு, இங்கேருந்து பொருளை அங்கே அனுப்பக்கூடிய அமைப்பு, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி, ஆன்லைன் வர்த்தகம், இங்கே இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறது, வெளிநாட்டு கம்பெனிக்கு இங்கேருந்தே ஒர்க் பண்ணி கொடுக்கக்கூடிய நிலை. யூடியூப் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நமக்கு வருமானம் வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு நாட்டில் இருந்தால் வரும். இப்போ ஒவ்வொரு ஏதோ ஒரு நாடுகளில் இருந்துக்கிட்டு நம்ம போடக்கூடிய அந்த வீடியோக்கள் மற்ற அமைப்புகள் மூலம் வெளிநாடுகள்லேருந்து அதுக்கான வருமானம் வரும். இப்போ இந்த மாதிரி வெளிநாடுகள், கடல் கடந்த ஒரு தொடர்பு, வெளிநாடு, இதெல்லாம் வந்து ராகு தான் குறிக்கும். ராகுங்கிறது ஒரு அந்நியத்தை குறிக்கக்கூடியது. ராகுவும் கேதுவும் அந்நியத்தை குறிக்கும். அதில் ராகு வந்து அதிகப்படியாக தூர தேசங்களை, ரொம்ப தூரங்களை, அந்நிய மொழி பேசுபவர்களை குறிக்கும். அப்போ மொழி மட்டும் வரல, அந்நியம்ன்றது சொல்லிட்டாலே எல்லாமே வேறுபட்ட ஒரு தன்மை, ஒரு நேர் எதிரான ஒரு தன்மைன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு விஷயமா ராகு எடுக்கலாம். எப்படின்னா நம்ம ஒரு மொழி பேசுகிறோம், வேறு மொழி பேசுகிறவங்க அந்த ராகுடைய காரகம். அது நம்ம எந்த மொழி பேசினாலும் அந்த அதற்கு வேறு மொழி, சம்மந்தம் இல்லாத வேறு மொழி பேசுகிறவங்க அது ராகு காரகம் எடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த நாடு மற்ற நாடுக்கு போகும்போது அவர்களுக்கு இருக்குது. இப்போ வெளிநாட்டுக்காரர்கள் இங்கே வர்றாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பொறுத்தவரை அவர்களுக்கு அந்த ராகுடைய அமைப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் பேசக்கூடிய பாஷை இருக்குது, அது போக அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த பகுதிகளும் மாறுபட்டு வரும். அதோடு அவர்கள் சார்ந்த அந்த ம மதம் சமயம்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அதுவும் வேறு வேறுபட்டதாக இருக்கும். அதுக்கும் ராகுடைய அமைப்பு இருக்குது. அப்போ வேறுபட்ட சமயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறப்ப அதுவும் ராகுடைய அமைப்பு தொடர்பு. இப்படி ராகுடைய அமைப்பு இருக்கும்போது இதை நாம் குறிப்பாக பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வெளிநாட்டினால போய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா, வெளிநாட்டில் சென்று வந்தால் அவருக்கு நன்மை கிடைக்குமா, இன்னொன்று வெளிநாட்டுடைய தொடர்புனால அவருக்கு நன்மைகள், தொழில், வேலை, வியாபாரம் போன்றவையில் ஏற்றம் கிடைக்குமா, அந்த தொடர்புகள் வருமானன்றதை தெரிஞ்சுக்க முடியும். அப்போது அந்த ராகுவை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு பத்தாம் இடத்துல ராகு அப்படிங்கிறப்ப நமக்கு முதல்ல சொன்ன மாதிரி வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறது, வெளி மா வெளி மாநிலம் போனாலும் ஒரு ராகுடைய காரகம் தான். ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா மற்றொரு பாசை பேசக்கூடியவர்கள், மற்றொரு மொழி பேசக்கூடியவங்களை குறிக்கக்கூடியது. இன்னொன்று வேறு மாவ மாநிலம் தானே, அதனால் வெளி வேறு மாநிலங்கள், வேறு வெளிநாடு, இது போன்றதெல்லாம் ராகு குறிக்கும். அப்போ அங்கே போய் அவர்கள் வேலை செய்யக்கூடிய நிலை, அல்லது வந்து அங்கே இருக்கக்கூடிய கம்பெனிக்கு இங்கே ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் ராகு குறிக்கும். அப்போ அந்த ராகு ஜாதகத்தில் பத்தாம் பாவ தொடர்பு பெற்றிருக்காரா அப்படின்னு பார்க்கணும். பத்தாம் அதிபதி ராகுடைய சாரம் வாங்கியிருக்காரான்னு பார்க்கணும். பத்தாம் அதிபதியோட ராகு இணைஞ்சிருக்காரான்னு பார்க்கணும். அதோட பார்த்தீங்கன்னா தொழில் வேலைக்கு காரகர்ன்றவர் சனி. அப்போ சனி ஒரு ஜாதகத்தில் ராகுவுக்கு திரிகோணங்களில் ராகு இருக்கிற இடத்துல இருக்கணும். ராகுவோட சனி இணைந்திருக்கிறது ராகுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது, அதே போல் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது அவருக்கு அவர் வெளிநாடு தொடர்புடைய வேலைகள் வாய்ப்புகள் உண்டு. இதோட சந்திரனும் தொடர்பு கொள்ளும்போது அவர் வெளிநாட்டிலேயே போய் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இதோட குரு குரு தொடர்பு கொள்ளும்போது அதனால் அவருக்கு பெரிய ஆதாயம் நன்மைகள் உண்டு. இதோட சுக்கிரனும் தொடர்பு கொள்ளும்போது நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய நிலை இருக்குது. அப்போ இந்த கிரக தொடர்புகள் தெளிவாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு சாதகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அவர் பெரிய லெவலில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே இந்த லக்னாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல சிறப்பாக இருக்காது, அங்கே பெரிய வளர்ச்சி அடைய மாட்டாங்க. அவங்க வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் வெளி மாவட்டங்களுக்காவது பக்கத்து ஊருக்காவது போனால் தான் வளர்ச்சி அடைவாங்கன்னு இருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு லக்ன தொடர்போ அல்லது பத்தாம் இட தொடர்போ பெறும்போது அவங்க வந்து வெளியே வெளியே போகும்போது பெரிய வளர்ச்சி பெற்ற நிலை இருக்கும். தொழில் வேலை நல்ல ஒரு பெ பெயர் புகழ்லாம் பெறக்கூடிய நிலை இருக்குது. இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அரசியலாக இருந்தாலும் அல்லது ஒரு கலைத்துறையாக இருந்தாலும் ஒரு மா ஒரு மாநிலத்தில் பிறந்திருப்பாங்க, ஒரு நாட்டில் பிறந்திருப்பாங்க. அவர் போய் மற்றொரு நாட்டில் முன்னணி நடிகராகவோ அல்லது முன்னணியான ஒரு நிலைக்கு வந்துடுவார். அப்போ அவருடைய சொந்த மாநிலத்திலேயோ சொந்த நாட்டிலேயோ வர வர்றதை விட அவர் மற்றொரு நாட்டுக்கு போகும்போது பிரபலம் அடைகிறார். அங்கே வந்து அதோடைய தன்மை வந்து ராகுவை குறிக்கக்கூடியதான். அதோட வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சனியும் அந்த ராகுவோட தொடர்பு பெற்றிருக்கும், குரு தொடர்பு பெற்றிருக்கும். இந்த மூணு கிரகங்களுடைய தொடர்பு அவருக்கு பெரிய வெற்றியை தருது. இதே போல ஒரு மாநிலத்தில் இருப்பார், ஒரு நாட்டில் இருப்பார், மற்றொரு நாட்டில் போய், அதாவது மற்றொரு மாநிலத்தில் போய் அரசியல்வாதியாக இருக்கிறவர் போட்டியிடுவார், வெற்றி பெற்றுவார் வெற்றி பெற்றுவார். அப்படி போய் வெற்றி பெறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகுடைய தொடர்பு அந்த பத்தாம் அதிபதிக்கு, சனிக்கு, குருவுக்கு இந்த மாதிரி கிரகங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த தொடர்புகள் எப்படி வரலாம்னா அதோட சேர்ந்து இருக்கிற அமைப்பு, பார்வைப்படுற அமைப்பு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்துடைய சாரம் பெற அமைப்பு இருக்கணும். இப்படி வரும்போது அவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இதே இது போக பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனுடைய தொடர்பு ராகுக்கு வரும்போது அவர்கள் தொடர்ந்து வெளிநாடுகள் பல நாடுகளுக்கு பயணிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுரும். பத்தாம் அதிபதி ராகுவோட தொடர்பு பெற்றாலே அவங்க தொழில் வேலை காரணமாக நிமித்தமாக ஒவ்வொரு நாட்டுக்கு போகிற ஒரு நிலை. சில பேர் பார்த்துருப்பீங்க, காலையில் ஒரு நாட்டில் இருப்பார், மதியானம் ஒரு நாட்டில் இருப்பார், மற்றொரு நாட்டுக்கு போவார். இவருடைய வேலையை ஃபுல்லாக ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அது ஒரு வகையில் அவருக்கு இந்த ராகுனால கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ இந்த ராகு எந்த அளவுக்கு ஜாதகத்தில் இந்த பத்தாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதன் அதிபதிகளுக்கும் சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு பெறாரோ அந்த அளவுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். அப்போ ஜாதகத்தில் வெளிநாடு போகணும், ரொம்ப நாள் இருக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த கிரகங்களுடைய தொடர்பு வேணும். அதே நேரத்தில் குறுகிய கால பயணமாக அவங்க போனாங்கன்னா இந்த கேது தொடர்பு வந்து இவங்களுக்கு வந்தால் குறுகிய கால பயணமாக இருக்கும். குறுகிய கால பயணம் அப்படின்னா ஒரு பத்து நாள் ஒரு வாரம் போய் இந்த டூர் போயிட்டு வர்ற ஒரு நிலை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கேது கேது தொடர்பு கொள்ளும்போது. ராகு தொடர்பு கொண்டால் நீண்ட நாட்களாகவும் க பல வருடங்கள் இருக்கக்கூடிய நிலை, தொடர்ந்து அந்த வெளிநாட்டு வருமானம் வரக்கூடிய நிலை இருக்கும். இதோட பத்தாம் அதிபதிக்கு ஆறாம் அதிபதிக்கு ராகு தொடர்பு இருந்தால் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க இங்கிருந்தாலும் ஒரே இடத்துல இருந்தாலும் அவங்க வெளிநாட்டு கம்பெனிக்கு இங்கேருந்து வேலை செய்து கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும். அது ஆன்லைன் சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப நவீன காலத்தில் வந்திருக்கிறது போது அது நேரடி தொடர்புகள் இல்லாத ஒரு வருமானம். உதாரணத்துக்கு இவர்கள் இங்கேருந்து இந்த வேலையை செய்து கொடுக்க அங்கேருந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்கள் நேரடியான முகத்தொடர்புகள், நேரடியான சந்திக்காமலே வருமானம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுக்கும். அது ஒரு நிழல் கிரகங்கிறதுனால ராகுடைய காரகம் இந்த வகையில் வேலை செய்யும். அதை நாம் பார்க்கணும். அப்போ லக்ன ராகு, பத்தாம் இட ராகு, பத்தாம் அதிபதி ஆறாம் அதிபதியுடைய தொடர்பு பெற்ற ராகு, குரு சனியுடைய தொடர்பு பெற்ற ராகு, இவர்களோட மற்ற கிரகங்களும் வந்து சுபகிரகங்கள் தொடர்பு பெறும்போது அது க வெற்றிகரமாக அவங்களுக்கு முடியுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் ராகுவுடைய தொடர்பு இந்த வகையில் இருக்கும்போது அவர்கள் வெளிநாட்டு தொடர்பை சிறப்பாக பெற்றிருப்பாங்க. நன்றி, வணக்கம்.